நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் திருப்பதி. ஜனவரி ஒன்று அன்று உலர்த்தும் கம்பியில் துணிகளை உலர்த்தும் போது எனக்கு மின் அதிர்ச்சி ஏற்பட்டது. இந்த தீவிர மின் அதிர்ச்சியால் பக்கவாதம் ஏற்படாமல் என்னை காப்பாற்றுமாறு ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியிடம் பிரார்த்தனை செய்தேன். குடும்பத்திற்கு நான் பாரமாக இருக்க விரும்பவில்லை. அதே நொடியில் எனக்கருகே ஒருவர் நின்று கொண்டு என் கைகளை பற்றி என்னை தூரமாக தள்ளிவிட்டது போல் உணர்ந்தேன். நான் தரையில் விழுந்ததைக் கண்டு அண்டை வீட்டுக்காரர்கள் என்னை காப்பாற்ற வந்தனர். நான் உணர்வுடன் நல்ல நிலைமையில் இருந்ததைக் கண்டு அவர்கள் ஆச்சரியம் அடைந்தனர். இது என் பிரார்த்தனைகளின் பலன் என்று அனைவரும் கூறினர். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அனுகிரகத்தால் மட்டுமே இது நடந்தது என்று எனக்கு உறுதியாக தெரியும். எனக்கு இந்த மறுஜென்மம் அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள்.